உங்கள் கூடுதலாக என்னை பொறுத்த மட்டும் பெண்கள்லாம் நாங்கள் கொஞ்சம் கூட இங்கேருந்து அங்கே வந்த உடனே இஞ்சத்தை கலாச்சாரம் மறந்து எப்படியும் வாழலாமென்று அங்கே வாழ்கிறார்கள். பாரிஸ் 11 பெர்லாசஸ்.
எனது மனைவி பிரான்ஸ் நாட்டிலிருந்து அச்சுவேலி தோப்புக்கு வந்து
அதையும் உடைச்சு பாருங்க என்ன சாமான் கவனமா.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து ராஜவீதி தோப்பு அச்சுவேலியில் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரான்ஸ்ல இருந்து அம்மா ஒரு ஆள் வந்துக்கிறோம், எங்களோட சப்ஸ்கிரைபர். அப்போ அவன் இன்றைக்கு வந்து தன் 65வது பிறந்த நாள் இங்கே ஊரில் சொந்தங்கள் உறவுகளோட கொண்டாடுறா. அப்போ எங்களுக்கும் சேனல் எங்களோட சப்ஸ்கிரைபர் ரெண்டபடியாக எங்களுக்கு ஒரு அழைப்பு கொண்டு வந்தவா வந்து சும்மா தன்னை மீட் பண்ணி சப்ஸ்கிரைபரை வந்து தன்னை மீட் பண்ணி சும்மா ஒரு பர்த்டேல பங்கு வெட்டிட்டு போச்சு. அப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு அவன் பர்த்டேல அப்படி நடக்குது, அவரோட சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். பாருங்கள், காலனிக்குள் செல்லலாம்.
எனது மனைவி பிரான்ஸ் நாட்டிலிருந்து அச்சுவேலி தோப்புக்கு வந்து எனது ரெண்டாவது மகனோடு தனது 65வது பிறந்த தினத்தை இன்று விமர்சையாக கொண்டாடுகின்றார். அவரை நீடுடி காலம் வாழ்க என வாழ்த்துகிறேன். கணவனாகிய நான்.
நான் திருமதி வாமதேவன். பிரான்ஸில் நான் 21 வருஷமாக வாழ்கிறேன். நான் வசிக்கும் இடம் பரிசு 11. பாரிஸ் 11 பெர்லாசஸ், ரொக்கட் பெர்லாசஸ்.
வேலை செய்கிறீங்க?
நான் முந்தி வேலை செய்தேன். இப்போ தற்காலிகமாக வேலை செய்யல, வீட்டிலான் இருக்கிறேன். மகனோட இருக்கிறேன். பிரான்ஸ் வாழ்க்கை பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம ஊர் மாதிரி நம்ம வாழ்க்கை வராது. இருந்தாலும் அங்கேயும் இது எங்களோட ஊர் மாதிரியே மாறிட்டுது. அங்கேயும் சந்தோஷமாக வாழ்கிறோம், பிரச்சனை ஒன்றும் இல்லை. நாம் பள்ளிக்கூடம் போகிறோம், படிப்பிக்கிறோம், வாரம் கோயிலுக்கு ஆலயத்துக்கு போகிறோம், வழிபடுறோம், வீட்டை வாரம், இருக்கிறோம், சமைக்கிறோம், சாப்பிட்றோம், இவ்வளோ தான். அப்படி தேவையில்லாத இதுகளில் போனால் தான் தேவையில்லாத பிரச்சனை வரும். மற்றபடி நாம் நல்ல மாதிரி இருந்தால் நம்ம வழிபாடு சரியாக இருக்கும் வாழ்க்கை.
கலாச்சாரங்கள் எப்படி இருக்கு?
இப்போல்லாம் கலாச்சாரம் பிரச்சனை நம்ம மக்கள் தாங்கள் தங்களோட வேலையும் உண்டு அப்படியே திரியிறாங்க. ஒரு சில பிரச்சனைகள் வந்து கொண்டு தான் இருக்குது. நம்ம ஊரில் வர மாதிரி அங்கேயும் தமிழாக்களுக்கிடையே பிரச்சனைகள், ஒற்றுமை, வேறுபாடுகள் எல்லாம் நிறைய இருக்குதான். அது நம்ம ஊர்லேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. கலாச்சாரம் ஆனால் எங்களோட தமிழாக்கள் இன்னும் மாறையில. 100க்கு 90% நம்ம கலாச்சாரம் மாதிரியே இருக்கிறாங்க, நல்ல மாதிரி இருக்கிறாங்க. தாங்கள் தங்களோட வாழ்க்கை இருந்து போய்க்கொண்டே இருக்குது. பிரான்ஸ் வாழ்க்கை தப்பில்லை, நல்ல மாதிரியே போய்க்கொண்டிருக்கு.
ஆமா, யார்கிட்ட போனோம்?
இவன் என்னுடைய அக்கா. இப்போ இருக்கிறதுக்குள்ள மூத்த அக்கா. அந்த மூத்த அக்கா கனடாவில் இருக்கிறா. அண்ணா பெரிய அண்ணா அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அங்கே இந்தியான் இருக்கிறார் நவுக்குறிக்க. மற்ற அண்ணா இங்கே வந்தவர் என்னட்டு. மற்ற அண்ணா கனடாவில் இருக்கிறார்.
கிரியண்ணவா கிரியண்ணவா
அவர் வர்றார், அடுத்த மாதம் என்ன சந்திப்பார். இப்போ தெரியாது உங்களுக்கு, வெளிநாடுண்டா முன்னும் பின்னும் வர லேட் ஆகும்.
கிரியண்ணவா, நான் நாலு சகோதரன் இல்லை வா சந்தியா
அதில் அவர் அடுத்த மாதம் வந்து சந்திப்பார். மற்ற இவர் அண்ணா, என்னுடைய அண்ணா, இவருக்கும் அண்ணா.
அண்ணா.
இவ என்னுடைய தங்கச்சி, இவ என்னுடைய தங்கச்சி. மற்ற இன்னொரு அக்கா சுவிஸில் இருக்கிறா. அவ்வளோ இருந்தான்.
போனாலும் காரியம் எவ்வளவு விஷயம் இருக்கு எனக்கு. மாயவா சிவனே. என்ன?
இது பேரன், என்ன ரெண்டாவது மகன் குட்டி மகன்,
கூலிங் கிளாஸ் நினைக்கிறேன் ஒரு காட்டுறேன்.
இது குட்டி பேத்தி. இதுவும் எல்லாம் பேத்தி தான்.
இந்த சொருண்ட உள்ளே போய்.
ஒன்று தான் சொல்லுவேன்.
ரைட்டு.
பேத்தியா பேத்தி பார்க்குறா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் ஹாட் பாக்ஸ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வரோம்.
ஆ,
உங்களுக்கு இன்றைய நாள் ஒரு மறக்க முடியாத ஒரு நாள். இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
இன்று போல் என்றும் சந்தோஷத்துடனும் தீர்க்காயுசுடனும் இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எத்தனையாவது பிறந்த நாள்?
65.
65வது பிறந்த நாள்லையும் இளமையோடையும் சந்தோஷமாகவும் இருக்கிறீங்க. இப்படியே இருக்கணும். இன்றைக்கு இன்றைய நாளை இன்னும் மெருகூட்டுறதுக்காண்டி உங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் டெலிவரி வந்திருக்கு, கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? இப்படி யாராவது செய்வாங்க அப்படின்னு ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை, நான் அப்படி நினைக்கவே இல்லை.
நினைக்கவே இல்லை. அப்போ யார் உங்களுக்கு தந்திருப்பாங்க?
என் மகன் தான் செய்திருப்பாங்களேன்னு நினைக்கிறேன்.
உங்களோட மகனண்டா என்ன பேர், எங்கே இருக்கார்?
சகாயரூபன், பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல இருக்கார். உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
3 பேர்.
அவர் தான் தந்தவரா? ஷுவரா?
அவர் தந்தாரா இல்லை இங்கே இருக்கிறவன் செய்தான் மகன் தான். அவங்க 3 பேரும் சேர்ந்து சர்ப்ரைஸாக செய்வாங்க.
மூணு பேர்ட்ட பேரும் சொல்லுவீங்களா?
ஓம் காந்தரூபன், சொரூபன், சகாயரூபன்.
சொல். ஆ ஆ சகாரூபன். எங்களுக்கு இதுல நீங்க சொன்ன மூன்று பேருமே எங்களுக்கு இதுல எந்த ஒரு இதுவுமே தரவில்லை.
ஆ,
நீங்க தப்பா சொல்லிட்டீங்க போல இருக்கு. ஏன்னா அந்த உண்மையா தந்த நபருக்கு வந்து ஒரு வருத்தமா இருக்கும் இல்லை, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்திருக்கேன், என்னமே எந்த பேர் சொல்லலைன்ற ஒரு வருத்தம் இருக்கும் இல்லை. இன்னொரு சான்ஸ் தரேன். ஒரே ஒரு ஆள் தான் செய்திருக்கிறார். கெஸ் பண்ணி சொல்லுங்க பாப்போம்.
அனுசன்.
ஒரு ஆளுண்டா என்னுடைய பிள்ளைகள் இல்லையோ?
இல்லை, நான் அதை சொல்ல மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு உறுதியா இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா யாராவது ஒரு ஆள்கிட்ட பேரை சொல்லுங்க.
அதே மாதிரி இந்த மகன் தான் செய்வான். அங்கே இருக்கிறவன் இதுவெல்லாம் ஐடியா செய்கிறதுக்கு வலிக்கிறவன் பிரான்ஸில்.
எங்கே இருக்கிறவர்? Right, okay. உங்களுக்கு சாக்லேட் பொக்கே இருக்குது. அந்த சாக்லேட் பொக்கேயும் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி தந்திருந்தார். அந்த பொக்கேயை கீழே வச்சுட்டு சாக்லேட் பொக்கேயை வாங்குங்க. ரைட், உங்களுக்கு சாக்லேட் பொக்கே, பல வகைகள் எல்லாம் தந்து உங்களை சிறப்பிச்சிருக்காங்க.
நன்றி
உங்களுக்கு நான் திருப்பவும் சொல்றேன், கடைசியில வந்து நான் யார் உங்களுக்கு தந்தேன்றதை சொல்லிட்டு தான் போவேன். அதுக்கு முதல் நிறைய கிஃப்ட் இருக்கு, அதுகளையும் வந்து பிரிச்சு பார்ப்போம்.
நான் நினைக்கிறேன்.
சொரூபன் சொல்லி இல்லை, இது வந்து உங்களுடைய அப்பாவுக்கு, உங்களோட அப்பாவுக்கும் வந்து இன்றைய நாளில் வந்து ஒரு நினைவு பரிசு ஒன்று கொடுக்கணுமென்றதுக்காண்டி தந்திருக்கார்.
நன்றி.
ரைட், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா பிரிச்சு. ரைட், பிரிச்சு பாருங்க. அப்பா பிரிச்சு.
அப்போ வந்து சொரூபன் பிள்ளையா?
தந்திருக்காங்க, அப்படித்தானே?
ஓ ஓ, சொரூபன்.
ரைட், இப்ப சொல்லுங்க, யார் தந்திருப்பாங்க?
சொரூபன் தான் வேறியா.
சொரூபனா? ரைட், இன்னும் ஒரு 2 கிஃப்ட் இருக்கு, அதையும் தந்துட்டு நான் கடைசியாவே சொல்லிட்டு போறேன். சொல்லி அப்படியா?
முதல்
சொரூபன்டா இவர் தானே?
அதுதான் சொல்கிறேன் சகாய ரூபன்.
இவரா சொரூபன்?
இவன் சொரூபன்,
ஓ,
ஆ
அங்க இருக்கிறவன் பிரான்ஸ்ல சகாரூபன், அல்மான்ல இருக்கிறவன் காந்தரூபன்.
இன்னும் ஒருத்தர் இருக்கிறார் காந்தரூபன்.
எங்களுக்கு அப்படி காந்தரூபன் எல்லாம் கால் பண்ணி
அனுசன் அனுசன் அண்டு சொல்கிறான் அவனை வீட்டு.
காந்தரூபன் எல்லாம் இப்படி செய்ய மாட்டான்.
அப்ப நீங்க சொன்னீங்க சொரூபன் சொல்லி அவருக்கே கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
சின்ன அங்க வெளிநாட்டுல இருக்கிற
ம்.
அப்படின்டா சின்னவன் தான் செய்திருப்பான் சகாயரூபன்.
என்ன பேர் சின்னவனுக்கு? சகாயரூபன். சகாயரூபன் சரியா? ரைட், இதையும் கொடுத்துட்டு பார்ப்போம் என்ன. ரைட், கொடுங்க. ரைட், அதையும் உடைச்சு பாருங்க என்ன சாமான். கவனமா?
பிள்ளையார், எனக்கு பிள்ளையார் விருப்பம் வேண்டாம், பிள்ளையார் கொடுத்துருக்கேன்.
திருப்பி காட்டுங்க.
ரைட், உங்களுக்கு பிள்ளையார் விருப்பமா? ரைட், அப்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும்.
அப்ப பிள்ளையார் சிலை ஒன்று தந்திருக்காங்க. யார் தந்திருப்பாங்க?
சின்னவன் தான் நான் சொல்றேன்.
என்ன பேர்?
சகாய ரூபன் அனுசன்ன்றான்.
சகாயரூபன்
சகாய ரூபன்.
ம், அனுசன் சொல்கிறோம் வீட்டை.
எந்த நாட்டில் இருக்காரு?
பிரான்ஸில்.
ரைட், அவர் தான் இந்த இன்றைய நாளை வந்து இனிய நாளை ஆக்குறதுக்காண்டி உங்களுக்கு தந்திருக்கார். அதே நேரம் உங்களை கேக்கும் வந்து வெட்டி உங்களோட அந்த பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ண சொல்லியிருக்கார். அதுக்கு முதல் இந்த ஒரு பிரேமம் ஒன்று தந்திருக்காங்க.
அவங்க எல்லாரையும் கூட்டி ஏன் அழுகுற?
சொல்லுவாங்க. ஸோ இன்றைய நாளை வந்து இன்னும் வந்து விமர்சையாக கொண்டாடணும் நீங்கள்ன்றது அவையண்ட விருப்பம்.
அவன் தந்த பிள்ளைகளையும் தான் நின்று எல்லாம் கூட
அவையல் இல்லை என்று சொன்னாலும் அவையல் அந்த குறையை காட்டக்கூடாதுன்றதுக்காண்டி இப்படி ஒரு அரேஞ்ச்மெண்ட் வந்து செய்திருக்காங்க.
மணி கூட்டுங்க.
உங்களுக்கு பிள்ளைகளாக அவர்கள் வந்தது வந்து வரம்ன்றதையும் வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க.
உண்மை.
அதே நேரம் இந்த இடத்துல வந்து நேர இல்லைன்றதையும் வந்து மிஸ் பண்றாங்க அவங்களும், நீங்க மிஸ் பண்ற மாதிரி. ஸோ அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அவங்க எனக்கு கிடைச்ச முத்துக்கள்.
Right, okay. எல்லா அம்மாக்களுக்குமே
அவங்க நல்லா இருக்கணும். அவங்க மூன்று பேரும் நல்லா இருக்கணும். நீடூழி காலம் வாழணும்.
கண்டிப்பா கண்டிப்பா எப்பவுமே அம்மா அப்பா கடை ஆசீர்வாதங்கள் இருக்கும்போது அந்த பிள்ளைகள் எப்பவுமே நல்லா இருப்பாங்கன்றது உண்மை.
அதுதான் எனக்கு விருப்பம்.
அதுதான் நிதர்சனமானது. ரைட், நாங்க கேக்கை வெட்டி இன்றைய இந்த பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். இன்னும் விமர்சையா கொடுங்க.
Happy birthday, happy birthday
right, அப்பா அந்த ரைட் ரைட்.
ஆனந்த கண்ணு.
போட்டு ஆடு, இது வானவில் ரோடு.
அங்கே கல்யாணம் செய்து அங்கே இருக்கிற பிள்ளைகள் அங்கத்தைய கலாச்சாரமாக தான் வாழ்கிறாங்க. அதுக்காக தான் நான் 5 வருடத்தில் படிப்பிக்க பிள்ளைகளை தமிழ் கலாச்சாரம் இருக்கணுமென்று பாடசாலையில் தமிழை மட்டும் கற்றுக் கொடுத்த மாத்திரம் இல்லை, பிள்ளைகளுக்கு நற்பழக்கம் நற்குணங்கள் எப்படி வாழணும், என்ன மாதிரி இருக்கணும், அப்பா அம்மாவோட எப்படி ஒற்றுமையாக இருக்கணும், உறவுகளோட எப்படி இருக்கணும், படிக்கிற மாணவர்களோட எப்படி இருக்கணும், கலாச்சாரம் எப்படி வாழணும்னு எல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அனுவடியாக இப்பவும் தற்காலிகத்திலேயும் என்னுடைய மாணவர்கள் என்னோட கண்டக்ட்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது போட்டுக்கொண்டே இருப்பேன், எப்படி வாழணும் எப்படி செய்யணுமென்று அவங்களுக்கெல்லாம் போட்டுக்கொண்டே இருப்பேன் மாதம் ஒவ்வொரு நாளும். அதுபடியாக என்னை பொறுத்த மட்டும் எனக்கு தெரிஞ்ச மாணவர்கள் எங்களுடைய ஆட்கள் நம்ம கலாச்சாரத்தோட வாழ்கிறாங்க. ஒரு சில பிள்ளைகள் அந்த நாட்டில் பிறந்து வளர்ந்ததில் சில சில பிரச்சனை இருக்குதான். இங்கேருந்து வந்தாங்களும் அங்கே பிரச்சனை இருக்குதான். ஆனால் இங்கேயும் அப்படித்தானே அங்கேயும் அப்படித்தான் ஒரு மாதிரி சமாளித்து போகுது. என்னொன்று என்னை பொறுத்த மட்டும் நான் சொல்லுவேன், நம்ம வாழ்க்கை நம்ம பிள்ளைகள் அம்மா அப்பா சொந்தம் பந்தம் கலாச்சாரம் எல்லாத்தையும் கடைபிடிச்சி செய்வனை திருந்த செய்தால் எந்த பிரச்சனையும் வராது. பிள்ளைகள் சில தவறுகள் விடுறபடியாக பிரச்சனை அங்கே நிறைய வருது. உங்கள் கூடுதலாக என்னை பொறுத்த மட்டும் பெண்கள்லாம் நாங்கள் கொஞ்சம் கூட இங்கேருந்து அங்கே வந்த உடனே இஞ்சத்தை கலாச்சாரம் மறந்து எப்படியும் வாழலாமென்று அங்கே வாழ்கிறார்கள். அதை மட்டும் தப்பு செய்கிறார்கள். அது மட்டும் எனக்கும் பிடிக்கவில்லை. அதை நான் இந்த இதில் போடைக்க பிள்ளைகளுக்கு குணங்கள் எப்படி வாழணுமென்று போடைக்க போட்டுக்கொண்டே இருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போட்டுக்கொண்டிருப்பேன். அந்த கலாச்சாரம் இப்படி வாழணுமென்று. நம்ம மக்கள் அநேகமாக பொண்கள் தான் கொஞ்சம் பிளவுறார்கள். என்னை பொறுத்த மட்டும் அந்த காலத்தில் மகாத்மா காந்தி பெண்களுக்காக வாதாடுறார். நான் இப்போ தற்காலிகமாக சொல்ல போனால் ஆண்களுக்காக தான் பெண்கள் வாதாட வேணும் என்ற கலாச்சாரத்தில் எங்கள் தமிழ் பிள்ளைகள் மாறிக்கொண்டே போகிறார்கள். அதுதான் தப்பாக இருக்குது.
இந்த உடையல்ல பிரச்சனை உடுப்போல
உடையல்ல பெருசாக பிரச்சனை இல்லை, உடையலும் போடுறாங்க தான். ஆனால் உடையல்ல பெரிய பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் கலாச்சாரத்தை மறக்கிறாங்க. அப்பா அம்மா மாமி மாமா மற்றது புருஷன் அவங்களுக்கு கட்டுப்பாட்டுக்கு தான் நான் அந்த காலத்து பிள்ளை வாழ்ந்தார். இப்போ எல்லாம் நான் இப்படியும் வாழ்வேன், டைவர்ஸ் எடுப்பேன், அப்படி போவேன் இப்படி போவேன் எல்லாம் கலாச்சாரம் எங்களோட பெண்கள் தான் கூடுதலாக தப்பு செய்கிறார்கள்.
இந்த இலங்கையிலேருந்து வந்தாங்க.
இலங்கையிலேருந்து வந்தாங்கெல்லாம் கூடுதலாக. அங்கே இருக்கிறவங்க அது அங்கே பிறந்து அங்கே வளராது, அவங்களோட கலாச்சாரம் அதுதான். கொண்டை செய்வாங்க, விடுவாங்க, செய்வாங்க. அது அங்கே பிறந்த பிள்ளைகள் தப்பு செய்கிறது தப்பு இல்லை. இங்கே பிறந்து தப்பு கலாச்சாரத்தை வாழ்ந்த பிள்ளைகளே அங்கே வந்து படு மோசமாக ஆம்பளை பிள்ளைகளை தாக்குறாங்க. அதால் எத்தனையோ ஆண் பிள்ளைகள் நான் நிறைய தாய் தகப்பனை வேதனை தாங்க மாட்டேன் ட்ரெயினுக்கு விழுந்து சாகுறாங்க. ட்ரெயினுக்கு விழுந்து ஆம்பளை பிள்ளைய சாகுறாங்க.
ஆம்பளை பிள்ளை தான் கூடுதலாக நான் வேலை செய்கிற இடத்தையே வந்து வேதனைப்படுறதை என் காதாலேயே கேட்டேன். நான் ஒரு வீடுகளுக்கு போகிறதில்லை, கோயிலும் வீடும் பள்ளிக்கூடமும் தான் இருக்கிறேன். ஆனாலும் வேலை செய்கிற இடத்த முந்தி ஆட்கள் கதைக்கிறத படுத்திருந்து ஆண் பிள்ளைகள் ரோடு வழியை படுத்திருந்து இந்த பள்ளிக்கூடத்துக்கு முன்னாலேயே படுத்திருந்து அவங்க கதைச்சதை என் காதாலேயே கேட்டேன். அதில் ரொம்ப ரொம்ப தப்பு செய்கிறாங்க இங்கேருந்து வர தமிழ் பிள்ளைகள். அந்த கலாச்சாரம் இப்பவும் மாற வேணும். அது மாறினா தான் நம் நாட்டு கலாச்சாரம் ஓங்கும். இல்லையென்றா அது தப்பு தான். நான் அதுக்கு அதான் எனக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு இதை பற்றி சொல்லிக்கொண்டே இருப்பேன். படத்துலையும் சொல்லுவேன், பிள்ளைகளுக்கும் சொல்லுவேன், மாணவர்களுக்கும் சொல்லுவேன், எனக்கு தெரிஞ்ச பெற்றாருக்கும் சொல்லுவேன். இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். ஆலயத்துக்கு வந்து பெற்றார் எவ்வளோ பெற்றார் வேதனைப்பட்டு வாதாடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் நான் பொறுமை சொல்லுவேன். நம்மளுக்கே இல்லையண்டு இல்லை, எல்லாருக்கும் இருக்குதான். ஆனால் என்னை பொறுத்த மட்டும் தமிழ் கலாச்சாரம் பண்பாக ஓங்கணுமெண்டா நமது பெண்கள் இங்கேருந்து வாராக்கள் திங்க் பண்ணணும். புருஷன், பிள்ளை, மாமா, மாமி, அப்பா, அம்மா எல்லாம் பண்பாக குடும்பம் ஓங்க ஆலயம் மாதிரி ஓங்கணும். அப்படித்தான் குடும்பம் இருந்தால் தான், குடும்பம் ஒரு கோயிலாக இருந்தால் தான் நம்ம நாட்டு கலாச்சாரம் ஓங்கும். இல்லையென்றால் ரொம்ப கஷ்டம். நான் காதால் கேள்விப்படுறேன், நான் கண்ணால் காணாட்டிலும் காதால் கேள்விப்படுறேன், நியூஸில் அறிகிறேன், நிறைய தப்பு செய்கிறாங்க இங்கே தமிழ் பொம்பளை பிள்ளைகள். டக்கு டக்குன்னு டிவோர்ஸ் எடுக்கிறாங்க. இதைத்தான் நான் என்னை பொறுத்தவரை நான் சொல்லுவேன், எங்கள் பண்பாட்டு கலாச்சாரம் தமிழ் மொழி ஓங்கணுமெண்டா எங்கள் பெண்கள் கொஞ்சம் சிந்திச்சு செயலாற்ற வேணும், சிந்தித்து செயலாற்ற வேணும். பண்பை கலாச்சாரத்தை கைவிடப்படாது. அப்பா, அம்மா, பெண்கள், புருஷன் ரெண்டா ஒரு தனக்கு ஒரு அடி பணிஞ்சு அதுக்காண்டி பணிஞ்சு போகிறதில்லை, பண்பா ஓங்கணும். ஒற்றுமை, ஒற்றுமையே பலம், ஒன்றுபட்டா உண்பு வாழ்வு என்றதுக்கு நாங்கள் தமிழ் பிள்ளைகள் வாழ்வோன்ன்றதை நான் கேட்டுக்கொள்கிறேன். கல்யாணம் கூட அதோட இல்லை நல்லா வடிவா உபசரிப்பாங்க. அந்த கலாச்சாரம் இன்னும் மாறையில்லை. அது சரி, நல்லா தான் ஓடும். கோயிலேயும் அப்படிதான். இப்போ ஒரு விவசாயம் இல்லாத பிள்ளைகளெல்லாம் விவசாயம் இல்லாட்டிலும் ஆலயத்துக்கு வந்து வழிபட்டு அங்கே சாப்பிடக்கூடிய ஆலயங்கள்ல எல்லாம் கொடுக்குறாங்க. ஒரு 2-3 நாள் என்றாலும் சந்தோஷமாக உடம்பை பார்க்கலாம். அப்படி நல்லதெல்லாம் செய்கிறாங்க, நல்லதெல்லாம் நடக்குது, நல்ல மாதிரி வாழ்க்கை ஓடுது வெளிநாடுகள். ஆனாலும் தப்புன்னு நடக்குது. நான் போனது 2001 3 3 2000 இப்போ மட்டும் இருக்கிறேன்.
2003லேருந்து எந்த மகனோட இருக்கிறீங்க?
கடைசி மகன்.
ஓகே, உங்களோட பேர பிள்ளை என்ன மகனாக இருக்கிறீங்க?
அங்கே 2 பேர் பிள்ளை இருக்கு. நம்ம பிள்ளைகள் நல்ல மாதிரி கலாச்சாரமாக வளர்த்தபடி அவங்க நல்ல மாதிரி, அவங்க எந்த பிள்ளைக்காண்டி சொல்லல, பண்பாக இருக்கிறாங்க. குடும்பத்தில் சச்சரவு பெண்கள் பிள்ளை விட்டாலும் அவங்க ஆலய மாதிரி அம்மா சொல்கிற மாதிரி செயல்படுத்தி போய் கொண்டிருக்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. பெண்கள் பிரச்சனை தான். என்ன பொறுத்த மட்டும் நம்ம நாட்டிலேருந்து வந்த பெண்கள் தான் கூடுதலாக குடும்பத்தை கவ்வ வச்சு எங்களோட தமிழ் கலாச்சாரத்தை புலவுறாங்க. அதுக்கு தான் நானும் முயற்சி செய்கிறேன். எழுதி எழுதி போயின்னு சொல் போட்டு போட்டு நடந்த மாதிரி தெரியல. 100க்கு 90% தப்பு தான்.
அதுக்கு என்ன செய்யலாம்?
அவையெல்லாம் திருந்தோன். நான் உங்களோட யூடியூப்பி பார்க்குறேன் நான் தம்பி, அவனை சப்ஸ்கிரைப் பண்ணுறேன் நான் உங்களோட யூடியூப்பி. ஆனால் எனக்கு இந்த பிறந்த நாளில் உங்களை கூப்பிட்றேன், என்னடா எங்களோட ஒரு பிள்ளை, அதை நான் இந்த பிறந்த நாளில் கூப்பிட்டு செயல்படுத்தி அவரை எல்லாருக்கும் வெளிப்படுத்துற வேண்டியதுக்காக தான் நான் முதல் கூப்பிட்டேன். நான் என் மகனோட படித்த ஒரு மாணவன், அப்போ என்னோட புள்ள என் மகனுக்கு சமன் அவர். ஆனபடி அவரை கூப்பிட்டு அவர்கிட்ட சேனலில் நான் நடுக சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறபடியாக அவரை கூப்பிட்டு அதை வெளிப்படுத்தி காட்டணுமென்றதுக்கு தான், அவர் ஓங்கி வரணுமென்றதுக்கு மாத்தான் கூப்பிட்டேன். எனக்கு நல்ல சந்தோஷம், அவர் வந்து எனக்கு செயல்படுத்தினது. நன்றி, வணக்கம்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.